தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
எங்கள் ஆசையெல்லாம், எங்கள் கட்சிக்காரங்க ஆசையெல்லாம் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுங்கிறது தான். இப்போ நேற்றுக்கு சொல்லியிருக்காரு, அதை நாங்கள் மறுக்கலை. இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து போனாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுதான் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். அந்த சூழ்நிலை நல்லா உருவாகும்னு நினைக்கிறோம். இப்போ இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து செல்வது கட்சிக்கு பலமாக இருக்கும், வளமாக இருக்கும். அதை தான் நாங்கள் ஆசையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருவரும் பேசி இதை சரி பண்ணி அடுத்த கட்ட வேலைகளுக்கு போனோம்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், தேர்தலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எங்கள் கட்சிக்காரங்க நாங்கள்லாம் இருக்கிற மன உளைச்சலுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்கிறதான் எங்கள் நோக்கம். அதை தான் தினமும் பேசிகிட்டு இருக்கிறோம், கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறோம். நாங்களும் பேசி பேசி சுமூக தீர்வு வரும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் அது எட்டலை. அதுக்காக தான் எல்லாரும் பேசுகிறத விட இருவரும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறதா எங்கள் விருப்பம். அவங்க கையில் இருக்க ஒன்றும் அவங்களுக்கு அரசியல் விவரம் புரியாதவர்கள் அல்ல. நாட்டுக்கே அறிவுரை ஆலோசனைகள் வழங்கக்கூடிய நல்ல தலைவர்கள் சேர்ந்து பேசி முடிவெடுத்து போகணுங்கிறதா எங்கள் விருப்பம்.
ரெண்டாவது நாளாக கூட்டம்.